Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, இன்னைக்கு அஷ்டமி திதி. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு கிரகங்களினுடைய வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்கிரன். ஸோ சுக்கிரனை பற்றி பேசணுன்னாலும் நிறையா இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம சுக்கிரனை பற்றி கொஞ்சம் விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. சந்திரன் குருவுடன் சேர்ந்து உங்கள் ராசியில் இருப்பதனால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு உங்களுக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அதனால மேஷராசி அன்பர்கள் இன்று வைரம் வாங்குவதற்கு நல்ல நாளாக அமைகிறது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இன்னைக்கு போய் நீங்கள் வைரம் வாங்கிக்கலாம். அது வந்து செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பைரவரையும் மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் விநாயக பெருமானையும் வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமும் தைரியமும் உற்சாகமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதனால் இன்று உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு தெளிவான சிந்தனை மற்றும் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நல்ல ஒரு உறுதியான ஒரு முடிவுகளை எடுக்கலாம். அஷ்டமி திதியில் பைரவரை வணங்கலாம். ரிஷபராசி நேயர்கள் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாகும். மிதுன ராசி நேயர்கள், அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வியாபாரங்கள் சிறப்படையும். அஷ்டமி திதியாக இருப்பேன். இன்று நீங்கள் சரபேஸ்வரருக்கு தீபம் ஏற்றலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குறை இல்லாத நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசிநாதன் சந்திரன் குருவுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருப்பது வேலையில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று கடல் தாண்டி நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பினை பெறுவீர்கள். இன்றைய நாளில் மனதிற்கு ஆறுதலான நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு சந்திரன் குரு பாக்கியத்தில் இன்று குரு சந்திர யோகம் அமைந்தாலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள் இன்று நல்ல ஒரு யோகமான நாள். புதிய தொடக்கங்கள் மற்றும் புதிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் இது அனைத்தும் நீங்கள் செய்யலாம். அஷ்டமி திதியில் இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் இது உங்களுக்கு பல மடங்காக வளரும். பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்று துர்கைக்கு வழிபாடுகள் செய்து மற்றும் மாலை நேரத்தில் குபேரனை வழிபாடு செய்ய ஐஸ்வர்யங்கள் பெருகும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல தெளிவு உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவை கொடுப்பார். விநாயக பெருமானின் அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றியும் மற்றும் கடன் பாக்கிகள் அடைப்பதற்கு நல்ல ஒரு தோதான நாளாகவும் அமைகிறது. இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். வியாழக்கிழமை அஷ்டமி திதியில் இன்று பைரவரை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர இன்று உங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். கேது பகவானின் அனுகிரகத்தோடு இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மனநிலை மாறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் துணை உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை தொடங்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். அன்னதானங்கள் செய்ய நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்று ரா நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு சுறுசுறுப்பான நாளாக அமையும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். இன்று நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பல மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று காலை வேளையில் நீங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டு. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு பல வெற்றிகளை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் குடும்பத்தில் சுப காரியங்களும் இருக்கும். இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குழந்தைகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த அவமானங்கள் மாறி நல்ல ஒரு தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் வெற்றியை தரும். இன்று விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றி ப- பிரார்த்தனைகளை நிறைவேற்றலாம். மேலும் இன்று அன்னதானங்கள் செய்ய குருவாரத்தில் அஷ்டமி திதியில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு கேது தோஷமும் நிவர்த்தியாகும்.
இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை நாம பார்த்தோம். சுக்கிர பகவானை பற்றி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால இன்னைக்கு சுக்கிரனை பற்றின சில பொது தகவல்கள். இப்ப சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது வாழ்க்கையில் எந்த உறவுக்கு இவர் காரணமாக இருக்கிறார்னா, நமக்கு வர வரக்கூடிய வாழ்க்கை துணை. ஸோ ஒரு பெண்ணுக்கு கணவன், ஒரு ஆணுக்கு மனைவி, இது நல்லா அமையணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் வந்து நமக்கு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, marriages are made in heaven அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மேரேஜஸை நிர்ணயம் பண்ணக்கூடியவரே சுக்கிரன் தான். இப்போ சுக்கிரன் வந்து யாரோட இருக்கா, இப்போ ராகு கேது கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சுக்கிர பகவானினுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகபோகங்களுக்கு நாம் அடிமையாக வாழ்வது தான். அப்போது அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கிறது, இல்லை ப்ரீ மேரிட்டல் அஃபேர் இருக்கிறது. என்னுடைய இந்த ஜோதிட அனுபவத்தில் எங்களையெல்லாம் கடவுளாக மதித்து வந்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய உண்மை கதைகளை வந்து சொல்லுவாங்க. அது சில பேர் மிஸ்யூஸ் பண்ணுற அஸ்ட்ராலஜர்ஸும் நிச்சயமாக இருக்காங்க. ஆனால் எப்படி வந்து ஒரு வாழ்க்கையில் நம்ம தடம் புரள்றது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மனசை வந்து சட்டுன்னு ஒரு விஷயம் வந்து நமக்கு மாற்றிடுது, அதில் தப்பான வழிகளுக்கு நம்ம போகிறோம், இதில் சில விஷயங்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம். அதில் முக்கியமாக இந்த சுக்கிரன் வந்து நமக்கு அடிமைத்தனத்தை கொடுப்பது வந்து பார்த்திங்கன்னா மது மற்றும் மாது, இது ரெண்டத்திற்கும் ஒரு அடிமைத்தனத்தில் கொண்டு போய் போட்டுரும். அதை நீ வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா, ஒன்று உன் ஜாதகத்தில் குரு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு சில காலம் நீ இருப்ப, அதுக்கப்புறம் நம்ம வந்து வந்துடலாம். ஆனால் அதுலேயே இருந்து நிறைய கஷ்டத்தைப்பட்டு எய்ட்ஸ் நோய் வந்து செத்து போகிறவங்களையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதற்கு இந்த சுக்கிரன் தான் காரணம். ஸோ ஒரு மனிதனினுடைய மனதில் ஒரு நல்ல விதையை விதைப்பது, அந்த மனசு தடுமாற்றம் இல்லாமல், எத்தனையோ இடங்களில் ஒரு பெண்கள் நிர்வாணமாக இருந்தாலும் கூட மனசு தடுமாறாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆண் இருக்கான்னா அவனுக்கு நிஜமாவே சுக்கிரன் நல்லா இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இதில் வந்து விஸ்வாமித்திரரும் விதிவிலக்கல்ல இல்லையா? அதனால சுக்கிரன் வந்து நமக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இதுல வயது வித்தியாசமே கிடையாது. இப்போ நீங்க சின்ன குழந்தைங்க கூட பாருங்களேன், இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தா அம்மாமார்கள் வந்து சொல்லக்கூடியது, மேடம் கேரக்டரே இல்லாமல் என் பையன் வளர்றான், அதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பெண்களை, அந்த பெண் குழந்தைங்களை வந்து இப்போ பெற்றோர்கள் வந்து சொல்லும் பொழுது இதில் அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அதில் சுக்கிரன் கெட்டு போயிருக்கும். ரொம்ப மனசுக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்மெல்லாம் என்ன சொல்கிறோன்னா, அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசைன்னு சொல்கிறோம். எவ்வளோ ஒரு தவறான ஒரு கூற்று இல்லை இதெல்லாம். சுக்கிரன் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு கிரகம் தெரியுமா? ஒரு மனிதனை மொத்தமாக அழிக்கணும்னா சனி பகவான் கூட நல்லவர். நம்ம செய்யக்கூடிய நல்லது தீமைகளுக்கு அவர் ஒரு நீதி அரசனாக இருப்பார். ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கார் பாருங்க, எத்-, எத்தனை விதத்துல நம்மளுக்கு வந்து சஞ்சலத்தை கொடுக்க முடியும். பணத்தை காமிச்சு நமக்கு ஆசையை காமிக்கிறது, மது மாது நமக்கு கிடைக்கக்கூடிய லக்ஸுரி, இது எல்லாமே இந்த சுக்கிரனினால் வருவது. ஸோ சுக்கிரன் வந்து என்னன்னா ஒரு மாயை, ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் நம்மளை வாழ வைக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ஃபேண்டசி கிடையாது, வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ பாரு அப்படின்னு சொல்றது வந்து சனி பகவான் தான். மண்டையில கொட்டி போதும் நீ இவ்வளோ நேரம் ஊர் சுத்துன, இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெட்டி நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா, அது சனி பகவான். அதனால சுக்கிரனுக்கு அடுத்தது நம்ம சனி வர்றோம். வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் சனிக்கிழமை இருக்குது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிரனுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக சுக்கிர ஹோரையில் நம்ம தீபம் போட்டு அப்பா என் மனசை வந்து தடம் புரளாமல் நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லணும். ஏன்னா ஒரு காமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எழுபது வயசுக்கு கூட தரக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். அதனால் நல்ல ஒரு வாழ்க்கை நெறியை நாம் கடைபிடித்து ஒருத்தனுக்கு ஒருத்தி நம்ம இப்படித்தான் வாழணும், நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆரோக்கியத்தோடு நம்ம இருக்கணும், அதில் மனசு சஞ்சலப்படக்கூடாது. இறைவனிடத்தில் போய் மெடிடேஷனில் உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு நம்ம முதல் நாள் பார்த்த படத்தை பூரா நமக்கு நினைவு வரும் மனசில். அதுக்கு பேர் நமக்கு மெடிடேஷனே இல்லை இல்லையா? ஸோ இந்த மாதிரி மனசை சஞ்சலப்படுத்தக்கூடியதெல்லாம் சுக்கிரன் பண்ணும், போய் உட்காரவே விடாது. அதுவும் சுக்கிரன் ராகுவோடு இருந்துட்டால் அவ்வளோதான், சுக்கிரன் கேதுவோடு இருந்துட்டால் அது வேற மாதிரி. ஸோ இந்த பெர்வர்ஷன்ஸ் எல்லாம் மைண்டில் கொடுக்கறதுக்கு இந்த சுக்கிரன் வந்து இந்த கிரகங்கள் எல்லாம் காரணமாக இருக்கும். பொதுவாக நிறைய ஜாதகங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயோடு இருப்பார். இது திருமண விஷயத்தில் நிறைய தோஷங்களை கொடுக்கக்கூடியது. நம்ம உலகத்தில் வந்து பார்த்தோம்னா சரி, தமிழ்நாட்டில் இங்கே சென்னையில் இங்கே மட்டும்தான் டைவர்ஸ்லாம் ஜாஸ்தியா அப்படின்னா, உலகத்தில் எல்லா இடங்கள்லேயும் மனிதர்கள் வாழற இடத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் சுமூகமாக வாழறது கஷ்டங்கிறது நீ எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் அதே தான். ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் அதே தான், அண்டார்டிகாவில் இருந்தாலும் அதே தான், ஆண்டிப்பட்டியில் இருந்தாலும் அதே தான். அப்போது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு பிளானட் வந்து எல்லாரையுமே ஆதிக்கம் செலுத்தக்கூடியது. அப்போ நம்ம மனநிலையை எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு காதல் இல்லாமையும் வாழவே முடியாது. காதல் என்பது நிச்சயமாக இருக்கணும். அப்போ அந்த காதலின் உணர்வை கொடுக்கறது யாரு? சுக்கிரன் தான். நம்மளுடைய இன பெருக்கத்தை கொடுக்கறது யாரு? சுக்கிரன் தான். ஸோ காதலும் இருக்கணும், காமமும் இருக்கணும். அது எந்த அளவுக்கு நமக்கு அது பங்கு பெற வாழ்க்கையில் ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும். காதலும் ஓவராக இருக்கக்கூடாது, காமமும் ஓவராக இருக்கக்கூடாது. இது இரண்டையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை சுக்கிர பகவானுக்கு உண்டு. மேலும் சுக்கிரனை பற்றி நான் நிறைய தகவல்களை நாளைக்கு சொல்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.